நம்ம நிக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா விவசாயிகளை தேடி பசுமை பூமி சிறை மீட்டான் பாளையம். அந்த சிறை மீட்டான் பாளையம் பக்கத்துல இது பவானி, அந்த இடத்துல தான் நம்ம இன்னைக்கு ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கம் RO மற்றும் சோலார் இதெல்லாம் ஒரு தொழில் ரீதியாக இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கிறவர்கள் விவசாயி. தொழிலுக்கு வந்திருக்கின்ற உயர்திரு மிஸ்டர் பாலு சாரை நம்ம அறிமுகப்படுத்தி, அவருடைய துணைவியார் கவிதா மேடத்தையும் அறிமுகப்படுத்தி, அவருடைய மைத்துனர் ராஜலிங்கம் சார் அவர்களையும் நம்ம அறிமுகப்படுத்தி, இப்ப சார் நம்ம பசுமை பூமி நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
நன்றி, ரொம்ப நன்றிங்க. மட்டனுங்க. சரிங்க சார்.
பசுமை பூமி கிட்ட நீங்க என்னென்ன செயல்பாடுகளை எதிர்பார்த்து எங்களை வர சொல்லியிருக்கீங்க?
சார் எங்களுக்கு வந்து நல்ல கைட்னஸ் வேணுங்க சார்.
ம்
நாங்கள் வந்து இயற்கையாக விவசாயம் தான் பார்க்கணுன்னு இருக்கோம்.
ம்
ஏன்னா இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது வந்து வருமானமாக நான் பார்க்கல, இது மண் வளத்தை காற்று அடுத்த தலைமுறைக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க. அதுக்கு எனக்கு வந்து நானும் நிறையா இடத்துல ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டேங்க. எங்கேயுமே அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபையாக தெரியல. உங்கள் பிளான்ஸ் உங்கள் இதெல்லாம் நிறையா இடத்துக்கு போயிருக்கிறேன், போய் பார்த்துருக்கோம், எல்லாமே சாட்டிஸ்ஃபையாக இருக்குன்னாங்க. அதனால் நீங்கள் எங்களுக்கு ஆர்கானிக் ஃபெர்டிலைசரும் ப்ளஸ் இது வந்து ஒரு சூப்பர்வைஸ் கொடுத்தீங்கன்னா கூட சரி, ஒரு கைட்னஸ் கொடுத்தீங்கன்னா, இல்லை இன்டர் கிராப்பிங் என்னென்ன பண்ணலாம், சாயில் டெஸ்ட் ஒரு ப்ரொஃபஷனல். அதாவது என்னென்னா, நம்ம பிளான்ட்டை பார்த்தா எல்லா விவசாயத்துக்கு இப்போ நீங்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகள் எல்லாருமே கடின உழைப்பு உழைக்கிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்டே வருது, பசங்களுக்கும் குறைஞ்சிட்டு வருதுங்க, செய்கிற விவசாயிகளுக்கும் குறைஞ்சிட்டு வருது.
சூப்பர் சார்.
காரணம் என்னென்னா அதோட இன்கம் இல்லைங்க. அந்த இன்கம்மை வந்து இதை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி பல அடுக்கு முறையிலையோ இல்லை எதில் எப்படி பண்ணலாங்கிறது ஒரு கைட் பண்ணிங்கன்னா இந்த மாடல் பிளான்ட்டை வச்சு நிறைய பேர் மோட்டிவேட் ஆகி அவங்களும் அதை செய்யணுங்கிறது ஆசைங்க. ஏன்னா நீங்கள் அடுத்த தலைமுறையை எடுத்துகிட்டு போகிறது மற்ற தொழிற்சாலையோட விவசாயத்தில் எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் எதிர்காலம் வந்து நல்லா இருக்குங்க. சார் இப்போ இதுக்கு பக்கத்துலேயே நம்ம நடுறப்போ இதோட வேர் வந்து அந்த க்ரோத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதான் சார், வெரி குட் சார். அருமையான கேள்வி சார், ரொம்ப அற்புதமான கேள்வி.
ஏன்னா நாங்கள் பக்கத்தில் ஒன்று வச்சோம், அது கடைசியாக பார்த்தீங்கன்னா சைடில் தான் போகுது, ஆனால் நேராக வரல, காப்புக்கும் கம்மியாகுதுங்க.
ம் ம் அது அதனால சார் இப்ப சொன்ன மாதிரி இந்த ரூட் சிஸ்டம் அதை ஸ்பாயில் பண்ணாம இருக்குன்னு சொன்னா, இது வந்து தெற்கு வடக்குல வரும்போது அதே தென்புறமோ இல்ல வடபுறமோ ஒரு வாழையை நீங்க கண்டிப்பா பக்கத்துல நடணும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அப்போ அந்த வாழையை வந்து இவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வரும்போது அதுக்கு ஒரு இயற்கை உரங்களோ இல்லை ஏதாவது உரமும் நீங்க கொஞ்சம் போட்டுக்கிட்டே வரணும் அந்த தென்னை மரத்துக்கு.
சரி.
நீங்க இந்த தென்னை மரத்தை மாதிரி இதை பண்ணுனா கண்டிப்பா வளராது.
அதாங்க.
அப்ப நீங்க அதுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்டரி ஃபுட்டு ஏதாவது கொஞ்சம் உங்கள்கிட்ட ஆர்கானிக்கோ inorganic whatever it maybe உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவாங்க.
சரிங்க.
குப்பை சாணி நிறைய கொடுங்க, இது முக்கியம் சார்.
சரிங்க.
வாழை ஒன்று நடுறோம்.
சரிங்க.
அடுத்து இவர் என்ன செய்யணும்னு சொன்னா வரும்போது கொஞ்சம் உப்பு அள்ளிட்டு வரணும்.
சரிங்க. சரிங்க.
அந்த உப்பை கொண்டு வந்து மற்ற இடுக்குகள்ல ஒவ்வொரு மாதமும் ஒரு கைப்பிடி இதை போட்டுக்கிட்டே வந்தா எந்த வண்டுமே இதை வந்து அந்த தென்னை மரத்தை பாதிக்காது.
தொடரும். சரிங்க.
அந்த உப்பை வந்து வாழைக்கு போடக்கூடாது.
அதாங்க. சரிங்க.
எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு எடுக்காதது, இது முக்கியம் சார்.
ஐயோ, எண்ணெய் எடுக்காத அதை எண்ணெய் எடுத்துகிட்டு இருந்தால் அது பிரயோஜனம் இல்லை.
அது வேஸ்ட் சார். ஏன்னா அதுல தான் அந்த அசாட்ரிக்டின்னு சொல்ற ஒரு நொதி புரத பொருள், அதுதான் அந்த இம்யூன் சிஸ்டத்தை கொடுக்கறது.
அசாட்டிக். சரிங்க.
நிறைய பேர் கடையில வந்து வேப்பம் புண்ணாக்கு வாங்கும் போது வேப்பம் புண்ணாக்குல தான் வாங்குறாங்களே தவிர எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு இருக்கான்னு யாரும் கேட்கறது இல்லை.
கேட்கறது எண்ணெய்
அதனாலதான் அந்த இடத்த வந்து நான் சாருக்கு, ஏன்னா எனக்கு இன்னைக்கு சாரையும் நான் மேடத்துக்கும் சில கருத்துக்கள் சொன்னா உண்மையில இதை லட்சக்கணக்கான
உண்மைங்க. வியூவர்ஸ் பார்ப்பாங்க.
மக்களுக்கு இது சேரும். அடுத்தபடியாக மேடம் நீங்க இந்த மரங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்பர் போடணும். அடுத்து எல்லா தென்னை மரத்துகளுக்கும் முடிஞ்சா நீங்க வெள்ளை கூட அடிக்கலாம்,
அடிக்கலாங்க.
பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கும்.
நல்லா இருக்கும். கால்சியமும் கொஞ்சம் இருக்கும்.
Calcium super sir, very good sir. சுண்ணாம்பு குளிர்ச்சியும் கொடுக்கும், உஷ்ணத்தை தடுக்கும்.
குளிர்ச்சி கொடுக்கும்.
ரெண்டாவது வந்து ஒரு பூச்சி நோய்கள் இருந்தா உங்களுக்கு தெரியும், வெள்ளை டிரான்ஸ்பரண்டா இருக்கும்.
இப்போ இந்த வரைக்கும் எடுக்கலாமாங்க சார்? ஒரு 2.5 3 2.5 3.
ஒரு சார் வந்து ஒரு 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 இல்லை ஒரு 3 தந்த உயரம், ஒரு 3 அடி 4 அடி உயரத்துக்கு.
சரிங்க சார். சரிங்க. அது மண் வளம் நல்லா இருக்கும்.
மண் வாசம் நல்லா இருக்கு சார்.
சரிங்க.
ரெண்டாவது சார், மண்ணில் வந்து இது ஒரு கரிசன் மண் வகையை சார்ந்தது.
கால்சியம். சரிங்க சார்.
ரெண்டாவது இது உடையும் தன்மை இருக்கு, களித்தன்மை இருக்கு.
சரிங்க சார். களித்தன்மை இருக்குங்க. சரி, கரெக்டாக இருக்கும்.
தென்னை வேற எந்த ஊடு பயிர்களுக்கும், எந்த ஊடு பயிர் வாழையா இருக்கட்டும் மாமரமா இருக்கட்டும், எந்த பயிர்களுக்கும் இது வந்து கரும்பு எது நீங்க எந்த விவசாயமும் கோகோ, பாக்கு, மிளகு, ஜாதிக்காய் எது வேணாலும் நீங்க இதுல போடலாம்.
சரி. சரிங்க. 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 போடலாங்க.
இது ரெண்டாவது இதுல பொட்டாசத்து அதிகமா இருக்கு, தலை அயன் வந்து இதுல அதிகமா இருக்கு, கால்சியமும் இருக்கு.
சரி. கிளே சாயில் அயன் அதிகமாக தான் இருக்குங்க சார். இருக்குது. சரிங்க.
அதான் சார் பசுமை பூமி வந்து நீங்க லேப்ல என்ன கொடுக்குறீங்களோ,
இன்னும் அதுக்காக தாங்க சார் உங்களை வரவே வச்சேன்.
ஆமா மேடம், மோஸ்ட்லி ஒரு 80% கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக இருக்கு. சரிங்க.
உழுதுறது வந்து கொக்கி கலப்பை போடக்கூடாது, ரொட்டவேட்டர் இது முக்கியம்.
ரொட்டவேட்டருங்க.
லைட்டா உழுதுருங்க.
ஏன்னா வேரெல்லாம் அடிபடுங்க.
ஆமா, மழை நீரை முடிஞ்ச அளவு நீங்க தோப்புகளை ரீட்டைன் பண்ணணும்.
சரிங்க.
ரெண்டாவது. மூணாவது, மழைக்கு முன்னாடி நீங்க உழவு கொடுக்க கூடாது.
நாளைக்கு
ஏன் உழுகக்கூடாதுன்னு சொன்னா, மழையில உழுதின்னு சொன்னா சத்துக்களை எல்லாத்தையும் அரிச்சிட்டு போயிடும்.
ஆட்சிட்டு போயிடும்.
இந்த களைகள் வந்து அதை அரிக்காம பாதுகாக்கும்.
உண்மைங்க.
ஏன் இதை சொல்றது, நிறைய விவசாயிகள் செய்யற தவறு,
களை இருக்கக்கூடாதுன்னு சீக்கிரம் பண்ணிடுறாங்க.
அந்த மழை முடிஞ்சுதான் நீங்க இந்த வேலைகளை கண்டிப்பாக செய்யணும்.
கண்டிப்பாக செய்யணும். சரி, காஞ்சிதான்.
இந்த வேர்களை இதை மாதிரி நீங்க காய விடக்கூடாது.
சரிங்க
அப்ப காயாம இருக்கன்னு சொன்னா என்ன செய்யணும்னு சொன்னா ஐயா, நீங்க மண்வெட்டியா வச்சு இந்த மேல் மண்ணை வறண்டி தூருக்கு அணைங்க.
சரிங்க. அதான்
இது வட்டப்பாத்தி.
புரியுதா? நம்ம அந்த இடத்துக்கு போடணும் எப்பயுமே. வேறு அரைக்கூடாது. நான் அன்னைக்குலேருந்து சொல்லிட்டு போனல,
இங்க இப்படி சுலோப்பா இறங்க வரிசையில
இப்படி கிராஸ் இறங்க வரிசையில் தண்ணி வந்தாலும் இந்த இடத்துல தான் நிற்கணும்.
வெளி
நான்
மண்ணை எடுத்து வரப்பு கட்டுங்க. இதை எல்லாத்தையும் இந்த குழிக்குள்ளதான் போடணும் மேடம், வேற எங்கேயும் போடக்கூடாது.
சரிங்க சரிங்க சரிங்க.
இதை நீங்க குவியலாகவும் சேர்க்க கூடாது, பாம்பு என்ன போய் அடைய ஆரம்பிச்சிடும்.
அடைய ஆரம்பிச்சிடுங்க.
அதனால விழுக விழுக இதை இங்க தூக்கி போட்டுட்டு இதையும் சுத்தி லைட்டா போடுங்க, களைகள் வளராது.
மழைக்கு வர சொல்லுவாங்க. அதான் அதாங்க.
இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இந்த வரப்பை கனமா கட்டுங்க.
சரிங்க சரிங்க
வரப்பு இந்த உயரம் வேணும், வரப்பு இந்த உயரம் வேணும். அப்ப இதுலதான் நீங்க சாணியோ என்னென்ன உரம் போடுறீங்களோ,
சரிங்க. இப்போ ட்ரை இதுதான் பண்ணணும் இல்லைங்களா? சாணியம் வந்து ட்ரை சாணம் தான் போடணும்.
இந்த மரத்துக்கு வந்து அப்படி ஒன்றும் கட்டாயம் இல்லை.
கரெக்டாக இல்லை? சரி.
போட்டுட்டு ஈரச்சாணி இருந்தா ஒரு 10 கிலோ 20 கிலோ இருந்தா
ஓ, தள்ளி அப்படி
இப்படி பிச்சு போடுங்க.
அவ்வளோ.
குவியலை போட்டா வண்டு உருவாகும்.
உண்மை உண்மைங்க.
இதை பிச்சு போட்டுட்டு தண்ணி விட்டேன்னு சொன்னா இது கரைஞ்சு எங்கும் மக்கிரும்.
உள்ளே போய்க்கும்.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, பயோபொட்டாஸ் 2.5%, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் புரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.